Hey guys, இது Crazy Facts Tamil. இன்னைக்கு வீடியோ நம்ம December மாசத்துல நடந்த காமெடியான சம்பவத்தை பத்தி என்ஜாய் பண்ண போறோம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
என் பேரை மாத்திக்கணும். அப்ப நீங்க முன்னால போங்க, நான் பின்னால வந்து போய் போங்கன்னு சொல்லல, போங்கன்னு சொல்லல, போங்க.
நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இவ்வளவு நாளா ட்ரெயின்ல இருக்க இந்த விண்டோவை எமர்ஜென்சி எக்ஸிட் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இந்த வடக்கு நண்பர்கள் எமர்ஜென்சி என்ட்ரியா மாத்திக்கிட்டு இருக்கானுங்க.
பொம்பளை உட்கார இடத்துல ஆம்பளைக்கு என்ன வேலை? எதிரியா இங்க வாங்க அத்தை. உங்களுக்கு வேற தனியா சொல்லணுமா? எதிர்த்து போய் அங்கிட்டு. அத்தை வாங்க வாங்க, சீக்கிரம் உட்காருங்க. ஏ மச்சன் வா, இங்க வந்து உட்காரு. இங்க வா தம்பி, அங்க உட்காரு. எவன் வந்தாலும் உட்கார விடாத.
எங்க அப்புறம் நீங்க ஊருக்கு போறேன்? ஊர்ல போய் என்னத்த பண்ண போற? இதுல ஏறி எங்கேயாச்சும் போய் இறங்கு போ. அண்ணா ஏத்தாச்சு, நான் பார்த்தா
ச்சே, இந்த கடைக்காரங்கிட்ட தப்பிக்கிறது பெரிய வேலையால இருக்கு. காசு கொடுத்தா திருப்பி வேற கேட்கறானுங்க லூசு பசங்க.
என்ன நேரம் இங்க ஓடியாடுறாங்க?
தெரியாம கடனை வாங்கிவிட்டு அப்படி விரட்டு விரட்டுன்னு விரட்டி வரானே. காலையில காலையில இவனால 5-5 கிலோமீட்டர் ஓட வேண்டியிருக்கே. கடை வாங்கினேன் பூரா ஓட்ட பந்தயத்துல சேருங்க, கப்பு வாங்கிடலாம். தெரியா எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டு கூட நான் பார்க்கலையே, அப்படி ஒரு ஓட்டம்.
எங்கடா இந்த ஏரியால தான் இங்க இருக்கான். திருட்டு மொழி குறுந்தாடி வச்சிருப்பான். யாராவது பாத்தீங்களா?
மனசுல பெரிய ரம்பா நினைப்பு போல காத்துல ட்ரெஸ்ஸ பார்க்க விட்டு வராரு. இவர் மட்டும் இல்ல, இவர் மாதிரி இன்னொருத்தர் இருக்காரு. நம்ம தமிழ்நாட்டுல KTM bike வச்சிருக்கிற பையனை தான் லவ் பண்ணணும்னு சொல்லி பொண்ணுங்க இன்டர்வியூலையும் இன்ஸ்டா பயோலையும் வச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற KTM பைக்கை வடக்கணுங்க வடிகட்டி விற்கிறதுக்கும் பிளாஸ்டிக் ஜாமான் விற்கிறதுக்கும் பயன்படுத்திட்டு இருக்கானுங்க.
என் தெய்வத்துக்கே மாறு வேஷமா, மகாராணிக்கு இங்கே ஏழு வேஷமா.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
சுத்த மூடிட்டு இருக்க மாட்டேயாடா?
வீட்டுல செவரேன்னு உட்கார்ந்து இந்த மனுஷனை இப்படி சிலுக்கு டான்ஸ் போட வச்சிட்டீங்களாடா.
ஏங்க அவனுக்கு தான் சின்ன பசங்க தான் ஆடிக்கிட்டு இருக்காங்க, நீங்க என்னங்க ஆடிக்கிட்டு இருக்கீங்க? அடியே போடி போந்தா கோழி, நான் ஆடு வண்டி அப்படி தாண்டி போடுறா பட்டா போடுறா. ஏய் ஏய் பிக்காசோ
ஓவியம் தான்.
ஓவரா மூவ்மெண்ட் போடுறானே.
அட அது கூட பரவாயில்லைங்க, இங்க கிறிஸ்துமஸ் செலிப்ரேஷனுக்காக ஒரு போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி டான்ஸ் ஆடுறாங்க. அப்ப உள்ள இருந்த கைதியும் சேர்ந்து ஆட ஆரம்பிச்சிட்டான்.
இந்த முறை நான் அடிக்கிற அடி மரண அடியா தான் இருக்கும்.
யாரெல்லாம் சின்ன வயசுல போலீஸ பார்த்தா இப்படி பண்ணிருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓ, அந்த அம்மாவோட கால் மேல இவர் கையை வச்சிருக்காரா? டேய் நல்ல வேலைடா, வேற ஏதோ நினைச்சிட்டேன்.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமாம் சார். அப்ப நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
இவ்வளவு அழகான கண்ணுக்கு சொந்தக்காரி யாருன்னு பார்த்தா
என்னடி இது?
ஏய் மரியாதை அந்த பழத்தை கொடுத்துரு. ஏய் என்கிட்ட இந்த பழமும் இல்ல, சொன்னா கேளு. ஏய் அந்த பழத்தை கூட தோதா வச்சிருக்கே. ஏய் உண்மையா என்கிட்ட ஒண்ணுமே இல்ல. தோதா கையில வச்சிருக்கே ஆப்பிள் பழம், அதை கூட.
சொல்லுங்க மாமா குட்டி, சொல்லுங்க மாமா குட்டி, சொல்லுங்க மாமா குட்டி.
லாங் டிரைவ், லாங் டிரைவ் போலாமா?
ஐ சூப்பர் புறா, இன்னைக்கு எப்படியாச்சும் புடிச்சு பொறிச்சிட வேண்டியதான். ஐ அங்கே உட்காந்துட்டியா? இப்ப பாரு உங்க கூட்டத்தை பிடிக்கிறேன்.
இல்ல ஏழை இப்படி பண்றியா? ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
மழை காலம் ஆரம்பிச்சிருச்சு, இனிமே எங்க பார்த்தாலும் தண்ணியா தான் இருக்கும். அதனால இயற்கையா வர தண்ணியவே நம்ம பயன்படுத்தி வாஷிங் மிஷினை உருவாக்கலன்னு அண்ணன் கிரியேட் பண்ணிட்டாரு. இப்படிப்பட்ட சூப்பரான விஞ்ஞானிகள்லாம் எலான் மஸ்கோட கம்பெனில ஒர்க் பண்ண வேண்டியவங்க நேரம் சரியில்லாதனால இங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்பதான் சொல்லி முடிச்சேன் இவங்களாம் இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லைன்னு. அதுக்குள்ள பார்த்தா காருக்கு வைக்க வேண்டிய சஸ்பென்ஷனை கட்டிலுக்கு வச்சிருக்கானுங்க. டேய் குசும்புக்காரன்டா நீங்களா.
பந்தயத்துக்கு நான் ரெடி.
தன்னோட மூளையை 300% யூஸ் பண்ணா மட்டும் தான் இப்படி எல்லாம் கிரியேட்டிவா யோசிக்க முடியும். ஹெல்மெட்டையே புறா குண்டா மாத்தி வச்சிட்டாரு நம்ம அண்ணன். இவனுங்க கண்டுபிடிக்கிற காஜி கேமுக்கெல்லாம் ஒரு அளவே இல்லாம போச்சு. தன்னோட புருஷன் சேர்ல பின்னாடி கையை கட்டி உட்காந்துக்க அவனோட கவட்ட கேப்புக்குள்ள காத்தடிக்கிற பம்பை வச்சு இந்த பொண்ணுங்க அதுல பலூனை சொருகி யாரு ஃபாஸ்டா காத்தடிக்கிறாங்கன்னு தான் கேமு.
என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பாடுறா.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
அட கன்றாவியே,
ஒண்ணுமே தெரியலையே.
எல்லாத்துக்கும் தூக்கி தூக்கி காட்டணும். என்ன பாரு ஆனந்த் பாரு, போதுமா?
வாலிபத்தில் மன்மதன், லீலைகளில் மன்னவன், ராத்திரி சந்திரன், ரசிகைகளில் இந்திரன், நான் தான் சகல கலா வல்லவன்.
ஆன்லைன்ல நம்ம ஒரு ட்ரெஸ் வாங்க போறோம்னா அது நமக்கு செட் ஆகுமா ஆகாதானே மிகப்பெரிய கன்ஃபியூஷன் இருக்கும். அதுக்கெல்லாம் அண்ணன் ஒரு சூப்பரான சொல்யூஷனை கண்டுபிடிச்சிட்டாரு. வேற லெவல் ஐடியா.
ஐயா எனக்கு ஜாலி, என் ஆளு லவ்வுக்கு ஓகே சொல்லிட்டா.
ரொம்ப குஷியோ,
லவ் ஓகே ஆயிடுச்சுல.
மூட்டை பூச்சியை கொல்லும் நவீன மிஷின் மாதிரி அரிசியை தனியா பிரிச்சு எடுக்கும் நவீன மிஷினை வடக்கன்ஸ் கண்டுபிடிச்சிருக்கானுங்க.
உள்ள கொஞ்சம் மடக்கி தட்டு, கொஞ்சம் உள்ள மடக்கி தட்டு.
தங்களோட நாட்டை சேர்ந்த ஒருத்தர் ஓட்ட பந்தயத்துல கலந்துக்க போறாரு. சேர் பண்றதுலாம் வழக்கமான ஒண்ணுதான். ஆனா அதுக்கு நீ இப்படியா அவர் வார்ம் அப் பண்ணும்போது கூட அதுக்கு ஏத்த மாதிரி சேர் பண்றது.
யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
போடுறா தம்பி பிரேக். என்னையா வண்டி ஓட்டுற? சொல்லிட்டு பிரேக் போடுறதுல இப்ப யாருக்கு நட்டம்? உன் கண்ணாடி தானே உடைஞ்சு போச்சு. வண்டி ஓட்டுறானா வண்டி.
ஆஸ்கார் அவார்டு கூடா ட்ரம்ப் அப்படிங்கிற மாதிரி நாத்து நடும்போது வெயில்ல நின்று நாத்து நடணும். அப்போ பயங்கரமா வேர்க்கும் இல்லையா? அதுக்காக சோலார் பவர்ல இயங்கக்கூடிய ஃபேனை செட் பண்ணி வச்சிருக்காரு, தன்னோட மூஞ்சிக்கு நேரம் அடிக்கிற மாதிரி.
இவனை மட்டும் கர்நாடகத்துக்கு அனுப்பிச்சோன்னு வச்சுக்கோங்க, காவேரிய கையோட அள்ளிக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு கொண்டாந்துருவான் சார். இவன் ஒரு கில்லி சார்.
எவன்டா அந்த வீட்டை கட்ட இன்ஜினியர் ஃபேன் செவுத்துல இடிக்குதுடா. சார் கவலைப்படாதீங்க, அதுக்கு நான் ஒரு சூப்பர் ஐடியா வச்சிருக்கேன். செவுத்துல கொஞ்சம் நீட்டா ஓட்டையை போட்டா முடிஞ்சு போச்சு. இதுக்கு போய் ஃபீல் பண்ணிக்கிட்டு நான் சார் போங்க சார்.
ஆமா, நீங்களா யாருடா? நாங்க யாரா?
அரே பேயில போவான். இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியால வரையணும். என்ன பாருல.
Wait a minute. Who are you?
ஐயோ, என் பொண்ணை காணோம், என் பொண்ணை காணோம், யாராச்சும் பாத்தீங்களா? அடி அடி அடி, கொஞ்சம் நூறு கோழி கூட மாதிரி ட்ரெஸ் வச்சுக்கிட்டு என் பொண்ணை கவுத்துட்டாளே.
சரியான குசும்பு பிடிச்ச டிரைவரா இருப்பார் போல. ஒரு லாரி டிரைவர் அவரோட வண்டிக்கு முன்னால என்ன எழுதி வச்சிருக்காருன்னா,
டேய் போடா போடா கீழ போடா. தம்பி
5 லட்சம் போட்ட கார் வாங்கி வச்சா அதுல அசால்ட்டா ஆகி போய் வைக்கிறிய நாய, நீ நல்லா இருப்பியா?
போற போக்கில் ஒரு லுக்க விட்டு என்ன செஞ்சுட்டாளே, என்ன செஞ்சுட்டாளே.
என் மனதை கொள்ளையடித்த தேவதையே, நான் உன்னை மட்டும் எதுவும் பண்ண மாட்டேன், நீ மட்டும் போயிடு.
ஃபர்ஸ்ட் லுக்க வச்சு பொக்குன்னு தான் ஒண்ணு வச்சுட்டாளே, ஒண்ணு வச்சுட்டாளே.
ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க. இது போல ஃபன்னான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
வரட்டா.